Kattru Veliyidai Kannamma வாசகர்களுக்கு வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன் நலமுடன். காற்றே உன் சுவாசம் நிறுத்தி என்ற நாவலினுடைய பத்தாவது பகுதி. வீட்டிற்குள்ளேயே இருக்கும் வரை வீட்டு பிரச்சனைகள் தான் மீள விடாமல் அமுக்குகின்றன. ஆனது ஆகட்டும் என்று ஏதோ ஒரு காரணம் சொல்லி வெளிவந்தால்தான் தாக்கத்திலிருந்து தற்காலிகமாவது விடுபட முடிகிறது. இன்று அந்த காரணமாக இருப்பது நிவி. தாத்தாவுடன் வெளியே கிளம்பியவள் அம்மாவும் தன்னுடன் வர வேண்டும் என்று அடம்பிடித்து விட்டாள். நிவி அவள் அம்மாவை அழைக்க சங்கீதா தனது அம்மாவையும் அழைத்தாள். ஆக நால்வரும் கிளம்பி விட்டார்கள். அடுத்த மாதம் வர இருக்கின்ற நிவியின் பிறந்த நாளுக்கு புத்துடை எடுத்தார்கள். மந்திரமூர்த்தி மகளையும் புதிய உடை ஒன்று எடுக்கச் சொல்லி எவ்வளவோ வற்புறுத்தியும் சங்கீதா பிடிவாதமாக மறுத்துவிட்டாள். ஆடை ஆபரணங்கள் வாங்கும் நிலையிலா நான் இருக்கிறேன்? என்னுடைய அழகுக்கும் அலங்காரத்திற்கும் சத்தியனின்றி என்ன அர்த்தம் இருக்கிறது? ஏதோ பெயருக்கு உண்டு உடுத்தி உறங்கி வருகிறேன். எதிலும் உயிர் இல்லை, ஒட்டுதலும் இல்லை. குழந்தை வாடி விடுவாளே என்பதற்காக சிரிப்பது போல் நடித்துக் கொண்டிருக்கிறேன். இதில் ஷாப்பிங் ஒன்றுதான் எனக்கு குறைபடுகிறதாக்கும் என்பது அவளது மனப்போக்கு. ஜவுளி கடையை விட்டு வெளிவந்து காரில் ஏற போகையில் தான் அது நடந்தது. திடீரென்று நிவி சாலையை கடந்து எதிர்ப்புறமாய் ஓட, மகள் போகிறாளே என்று சங்கீதாவும் மகளும் பேத்தியும் சாலையில் பாதுகாப்பில்லாமல் குறுக்கே கடக்கிறார்கள் என்று மந்திரமூர்த்தியும் ஒருவர் பின் ஒருவராக சாலையில் அறிவிக்கப்படாத ஓட்டப்பந்தயத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். மூச்சிறைக்க ஓடிய சங்கீதா நிவி சென்ற திசையை நிமிர்ந்து பார்த்தாள். அங்கே வாய் பிளந்து பல்வரிசை தெரிய சிரித்து மகளுக்காக கை நீட்டியபடி நின்றிருந்தான் சத்யன். ஓ, அப்பாவை பார்த்து விட்டுத்தான் இப்படி விழுந்தடித்து ஓடி வந்தாளா? அவள் கூட தனது பாசத்தை வெளிப்படுத்தி விட்டாள். வெளிப்படுத்த முடிகிறது. தன்னால் அது கூட முடியவில்லையே. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் பாவப்பட்ட பிறவியாக அல்லவா இருக்கிறேன் என நொந்தாள். சத்யன் அப்படியே வாரி அள்ளி கொண்டான் மகளை. வெகு நாள் பிரிந்த பசுவும் கன்றுமாய் கண்களிலும் சிரிப்பிலும் அணைத்தலிலுமாய் தங்கள் பாசத்தை பகிர்ந்து கொண்டனர் இருவரும். சிறிது நேரம் சென்றுதான் சுற்றுப்புறம் உணர்ந்தான் சத்யன். நிவியிடம் யாரோடு வந்தாய் என்று அவன் கேட்க அவள் தன் அம்மா பாட்டி தாத்தாவை கை காட்டினாள். மகள் காண்பித்த திசையில் பார்வையை ஓடவிட்டவனின் சிரிப்பு சில மில்லி மீட்டராய் குறைந்தது. மகளை கண்டதில் உண்டான மகிழ்ச்சி மறைந்து உள்ளே நிரம்பியிருந்த தன்முனைப்பும் கோபமும் இயலாமையும் பிரிவு துயரமும் சத்யன் முகத்தில் சிற்சில நிமிடங்கள் மின்னி மறைந்தன. மனைவியை உற்று நோக்கினான். கண்களில் ஆசையும் அன்பும் தென்பட்டாலும் வாயிலிருந்து வார்த்தைகள் வெளிவந்து விடவில்லை. மாமனாரை பார்த்ததும் அவனுக்கு சுத்தமாய் வடிந்து போயிற்று எல்லாம். பார்வையை திருப்பிக் கொண்டான். மனைவியுடன் பேசலாமா என்றெழுந்த சின்ன ஆசையும் மாமனாரை பார்த்த அந்த எரிவு நிலையில் கேள்வியின்றி அடங்கி போனது.
சாலை ஓரத்தில் முக்கோணமாய் நின்றிருந்த சத்யன், சங்கீதா, மந்திரமூர்த்தி மூவர் மனதிலும் விதவிதமாய் போராட்டம். போலாமா, பேசலாமா, அப்படி பேசுவதென்றால் யார் முதலில் பேசுவது, என்ன சொல்லி தொடங்குவது என்று பல தயக்கங்கள். சண்டை போட தயக்கமோ தடங்களோ கிடையாது. ஆனால் சமாதானம் அறிவிக்க ஏகப்பட்ட மனத்தடங்கல்கள் மனிதருக்கு. நிவியிடம் அது இல்லை, இன்னும் வளரவில்லை அல்லவா? அதனால் மந்திரமூர்த்தி வெடுக்கென்று சத்யனின் கையிலிருந்து குழந்தையை கிட்டத்தட்ட பிடுங்கிக் கொண்டார். மகளிடம், நான் போறேம்மா, நீ ஏதாவது பேசணும்னா சட்டுன்னு பேசிட்டு வந்து சேரு என்று காருக்கு போனார். பெரியவர்களின் காரணமற்ற கர்வம் குழந்தையின் சந்தோஷத்தை கூட சத்தமில்லாமல் விரட்டியது. சத்யன் ஏதாவது பேசுவான் என்று எதிர்பார்த்து ஏமாந்தாள் சங்கீதா. வீட்டில் அவன் இல்லாத நேரத்தில் அலட்சியமாய் கிளம்பி வந்தது அவனுள் ஏற்படுத்திய வலி அப்பட்டமாய் முகத்தில் தெரிந்தது. பார்வையை தெருவில் சென்று கொண்டிருந்த வாகனங்கள் மீதும் மனதை மனைவியின் மீதும் பதித்திருந்தான் சத்யன். தான் எதிர்பார்த்து காத்திருந்த தருணம் எதேச்சையாய் அமைந்தும் பலனின்றி வீணாக கழிந்து போவதை விரும்பாமல் சங்கீதாவே துவக்கி வைத்தாள். நல்லா இருக்கீங்களா? உம் என்றான் மொட்டையாய். போன் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்த்தேன் என்றாள். போன் உங்ககிட்டே இருக்குல்ல, சண்டையை தொடக்கி வச்சு நீயே பேசல, அப்புறம் நான் எப்படி பேசுறதா? வார்த்தையின் சூடு சுள்ளென்று உரைத்தது. தொடர்ந்தான். என் கூட இருக்க பிடிக்காம தானே கிளம்பி வந்துட்டேன். நான் போன் பேசினா மட்டும் நீ ரசிக்கவா போற? அதான் மனச கல்லாக்கிக்கிட்டு கம்முன்னு இருந்துட்டேன் என்றான். மூன்று முடிச்சு போட்டவன் முகம் தெரியாத யாரோ போல் பேசுவது சங்கீதாவின் கண்களில் குபுக்கென்று நீரை வரவழைத்தது. அதில் இயலாமை நிறம் தெரிந்தது. கண்ணீர் ஒரு பலமான அஸ்திரம் இல்லையா? கண்ணீர் திரவ நிலையில் இருந்தாலும் அது எப்படிப்பட்ட திடமனதுகளையும் கரைத்து விடும் இல்லையா? சத்யன் இயல்பில் அன்பும் மென்மையும் நிறைந்தவன். சூழல் தான் அவனை இறுக்கி வைத்திருந்தது. ஏற்கனவே அவனுக்கு பணக்கார மாமனார் தன்னை அதிகம் மதிப்பதில்லை என்ற மனத்தாங்கல் நீர் பூத்த நெருப்பாக உண்டு. அதை இது போன்ற சந்தர்ப்பங்கள் விசிறிவிட்டு அழகு பார்க்கின்றன. நடுத்தெருவில் மனைவி கண்ணீருடன் நிற்பதை பார்க்க சகிக்க மாட்டாதவனாய், சரி சரி நீ கிளம்பு, போன்ல பேசிக்கலாம் என்று தனது வண்டியை ஸ்டார்ட் செய்தான். திரும்பி பார்த்தாள். அப்பாவும் மகளும் அவளை வர சொல்லி கையசைத்தார்கள். கண்ணீரை துடைத்துக் கொண்டு காருக்கருகில் சென்றாள். மந்திரமூர்த்தி எதுவும் பேசவில்லை. அமைதியாய் காரை செலுத்தினார். மாப்பிள்ளை ஏதாவது பேசினாராமா என்று கேட்டாள் மஞ்சுளா. தலையை அசைத்து ஆமோதித்தாள் சங்கீதா. நிவிக்கு எதிர்பாராமல் அப்பாவை பார்த்து விட்டதில் ஏக சந்தோஷம். காரின் முன் சீட்டில் நின்று கொண்டு குதித்தவாறே வந்தாள். ஆனால் என்னுடைய உணர்வை மகிழ்ச்சி என்று சொல்லிவிட முடியாது. அவரிடமிருந்து இன்னும் அதிகமாய் எதிர்பார்த்து ஏமாந்து போனேன். பிரிந்தவர் கூடினால் பேசவும் வேண்டுமோ என்பார்களே, ஒருவேளை அதுதான் நிகழ்ந்திருக்குமோ? ஆனால் இது இனி சேர்ந்தே இருக்க போகிறோம் என்பவருக்கு சரி, என் விஷயத்தில் அப்படி இல்லையே. இனி சேரப்போகிறோம், ஏன் குறைந்தபட்சம் பார்க்க போகிறோம் என்பதற்கு கூட உத்தரவாதம் இல்லாத நிலையில் கிடைத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மனம் விட்டு பேசி இருந்திருக்கத்தான் வேண்டும். ஆனால் செய்யவில்லை. வலது பக்கம் போவதே சரி என்று தெரிந்திருந்தாலும் ஒரு மந்தமான இனங்கண்டு கொள்ள முடியாத சொல்ல இயலாத உணர்வு உந்தித்தள்ள இடது பக்கம் பயணித்து விட்டு பின்னர் இடிந்து போவதில் பெண்கள் சமர்த்திகள்.
சங்கீதாவும் அந்த வகைதானே. அதன் பின் உணவகத்திற்கு போய் உணவுண்டார்கள். சங்கீதா பெயருக்கு ஏதோ கொறித்ததை அவள் பெற்றோர் கவனிக்க தவறவில்லை. கவலையை மறைக்க வெளியில் வந்தால் கவலையோடு கண்ணீரும் சேர்ந்து கொண்டது. என்ன செய்வது, எனக்கு பிடித்தது மட்டுமே நடக்க வேண்டும் என்பதற்கு வாழ்க்கை நான் டிசைன் செய்த கணினி புரோகிராமா? இது கடவுள் வடிவமைத்த புரோகிராம். அவன் விருப்பப்படிதான் எதுவும் நடக்கும் என்று தெரிகிறது மூளைக்கு, புரியவில்லை மனதுக்கு. ஆறறிவின் அபத்தம் இது. ஒரு வழியாய் எல்லா ஏற்பாடுகளும் முடிந்ததும் நிவி ஸ்கூல் விட்டு வந்ததும் பார்ட்டியை துவங்க வேண்டியதுதான். இன்று நிவியின் நட்சத்திர பிறந்த நாள். ஏற்கனவே குழந்தை சோர்வும் சோகமுமாய் இருப்பதால் பிறந்த நாளை தூள் கிளப்பிவிட வேண்டும் என்று அவள் தாத்தாவின் விருப்பம். கணவரை பிரிந்திருக்கும் இந்த நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் எல்லாம் தேவையா என்றுதான் முதலில் சங்கீதா நினைத்தாள். பின்னர் இந்த விழா மகளுக்கு மகிழ்வூட்டினால் சரிதான் என்ற சமரசத்துக்கு வந்தாள். யோசித்தபடியே தோரணங்களை கட்டி முடித்தாள். அலங்கரிக்கப்பட்ட மேசையில் பார்பி பொம்மை வடிவில் அழகான கேக் குழந்தையின் பெயருடன் வைக்கப்பட்டிருந்தது. நிவியின் தோழர்கள் அமர வசதியாக மேசையை சுற்றிலும் குட்டி நாற்காலிகளை போட்டாள். பேப்பர் பிளேட்டுகள், ஸ்நாக்குகள், return gift, juice, ice cream எல்லாவற்றையும் தயார் செய்து அதனதன் இடத்தில் அடுக்கினாள். மந்திரமூர்த்தி ஹாலின் நடுவே பலூன்களை தொங்கவிட்டார். கேக் வெட்டும் கத்தியில் அலங்கார ரிப்பனை கட்டினார். அதற்குள் நிவி வந்துவிடவே அவளை அழைத்து போய் குளிக்க வைத்து புது உடை நகைகள் போட்டு தலையில் ரோஜா பூ சூடி ஒரு குட்டி தேவதையாய் அழைத்து வந்து நிறுத்தினாள் சங்கீதா. அவள் தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் பேத்தியை காண கண் கொள்ளவில்லை. மஞ்சுளா பேத்திக்கு பிறந்த நாள் பரிசாக புது கொலுசு மாட்டி விட்டாள். அதற்குள் விருந்தினர் குழந்தைகள், சில பள்ளி ஆசிரியர்கள், அக்கம் பக்க நண்பர்கள் என கூட்டம் சேர்ந்து விட்டது. சங்கீதா எல்லோரையும் வரவேற்று அமர வைத்து ஜூஸ் தந்தாள். பின்னர் பிறந்த நாள் பாட்டுக்கிடையில் நிவி கேக் வெட்டினாள். கைத்தட்டல், ஆரவாரம், சிரிப்பு, கேலி, கிண்டல் எல்லாம் நடந்து கொண்டிருந்தாலும் சங்கீதாவின் மனம் இதிலிருந்தெல்லாம் தப்பி பிழைத்து தாவியோடி சத்தியனிடம் போய் முட்டி நின்றது. இத்தனை விருந்தினர்களும் அவன் ஒருவனுக்கு ஈடாக முடியுமா? நிவி வெட்டிய முதல் கேக் துண்டை எடுத்து கையில் வைத்துக் கொண்டு பழக்க தோஷத்தில் அப்பாவை தேடி கண்களால் துளாவி காணாமல் ஏமாந்து உண்மை உரைக்க அந்த பிஞ்சு உள்ளம் பீய்ந்து போனது. உள்ளத்தின் சேதாரத்தை மறைக்க உதடு விரித்து சிரித்தவள் இனிப்பை அம்மாவிற்கு ஊட்டினாள். அந்த நொடியும் அம்மாவும் பொண்ணும் வாயால் சிரித்து கண்களால் துயரை பரிமாறிக்கொண்டார்கள். நொடியில் நிகழ்ந்த கவிதை அது. மந்திரமூர்த்தி குரல் கொடுத்தார். சங்கீதா, வந்தவங்களை கவனி. மகளின் மனம் இங்கு இல்லை என்று புரிந்து கொண்டுதான் அப்படி சொல்லி அவளை இயல்புக்கு இழுத்தார். ஒரே ட்ரேயில் பிளேட்டுகளை வைத்து அதில் கேக், பப்ஸ், ஜாங்கிரி, காலிபிளவர் பக்கோடா எல்லாம் வைத்து பரிமாறினாள். எல்லோரும் ஆங்காங்கே நின்று கொண்டும் பேசிக் கொண்டும் உண்டு கொண்டிருக்க நிவியின் வகுப்பு ஆசிரியை மட்டும் சங்கீதாவை நெருங்கி தனிமையில் பேச விரும்புவதாக சொல்ல இருவரும் சங்கீதாவின் அறைக்கு வந்தனர். சொல்லுங்க மிஸ், என்ன விஷயம் என்று கேட்டார். நிவேதா இப்பெல்லாம் சரியா படிக்கிறது இல்லையே என்று சொன்னாள். ஏன் மிஸ், பாடங்களை சரியா கவனிக்கிறது இல்லையா?
அவ பாடங்களை கவனிக்கிறது இருக்கட்டும், வீட்டுல அவளை நீங்க நல்லா கவனிக்கிறீங்களா என்று எதிர்கேள்வி கேட்டாள் மிஸ் ஷக்கீலா. என்ன மேடம் எப்படி கேக்குறீங்க? அவ இந்த வீட்டுக்கு செல்ல பிள்ளை, அவளுக்கு வேண்டியதை செய்யறதை விட எங்களுக்கு வேற என்ன வேலை? Dress, sweets, chocolates, outing, video games, hotel, park இதெல்லாம் தர்றதுதான் பிள்ளைய கவனிச்சுக்கிறது நீங்க நினைச்சுக்கிட்டா I am sorry, I am sorry, அது இல்ல, நிச்சயமா இல்ல. ஓ, இவள் அங்கு வருகிறாளா? என்னுடைய வழி பிரதேசத்தை நோக்கி வழக்கு தொடுக்கிறாளா? எதிர்கொள்வதை தவிர வேறு வழி இல்லை. நிவேதா படிப்பு ரொம்ப டவுன் ஆயிருச்சு. கிளாஸ்ல அட்டென்டிவா இல்ல, home work class work complete பண்றது இல்ல, இவ்வளவு ஏன் கேம்ஸ் பீரியட்ல விளையாட கூட போக மாட்டேங்கிறா. கிளாஸ்ல தனியா தான் உட்கார்ந்துருக்கா. எது கேட்டாலும் சரியான பதில் இல்ல. ஏகப்பட்ட இல்லைகளுடன் புகாரை வாசித்து முடித்தாள் ஷக்கீலா. அவள் தன்னுடைய பணியை செய்கிறாள், தடுக்கவோ தவிர்க்கவோ முடியாது. அவ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசித்தான் உங்க வீட்டுல ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தலை குனிந்தாள் சங்கீதா. ஒரு நாள் செய்த தவறுக்கு பல நாள்கள் பலரின் முன்னிலையில் தலையை கவிழ வேண்டியிருக்கிறது. புற்றுநோய் கிருமி போல இந்த பிரச்சனை துளைத்து துளைத்து பள்ளிக்கூடம் வரை போய்விட்டதா? அவமானமாக இருந்தது சங்கீதாவிற்கு. திடீரென தான் ரொம்ப சாதாரண பெண்ணாகி விட்டதை போல் உணர்ந்தாள். இவளுக்கு சொல்வதற்கு என்னிடம் என்ன விளக்கம் இருக்கிறது? உங்க பிரச்சனை என்னன்னு தொலைச்சு கேட்கறது நாகரிகம் இல்லை, அது எனக்கு தேவையும் இல்லை. குழந்தை அவளோட அப்பாவை பிரிஞ்சு ரொம்ப ஏங்குறான்னு மட்டும் எனக்கு புரியுது. உங்களுக்கும் கண்டிப்பா அது புரிஞ்சிருந்திருக்கும் என்று சொல்லி சில நொடிகள் பேசாமல் இருந்தாள் மிஸ் ஷக்கீலா. சங்கீதா தலையை அசைத்து ஆம் என்றாள். ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண என்ன ஸ்டெப் எடுத்திருக்கீங்க? தெரிந்தால் சொல்ல மாட்டேனா என்று எண்ணினாள். இல்ல மேடம், பெருசா எதுவும் இல்ல, சீக்கிரம் சரியாயிரும் என்றாள் வரவழைத்துக் கொண்ட நம்பிக்கையுடன். கண்டிப்பா சரியாகணும், அப்பதான் அதிக சேதாரம் இல்லாம குழந்தையை காப்பாத்த முடியும். மனசளவுல இந்த சின்ன வயசுல பெரிய பாதிப்பு ஏதும் வந்துட்டா அப்புறம் சரி பண்றது முடியாத காரியமா போயிரும் பாத்துக்கோங்க. உங்க ஈகோவையெல்லாம் தூரத்தள்ளி வச்சுட்டு குழந்தைய நார்மலாக்குற வழிய பாருங்க என்றாள் சற்று காட்டமும் கடுப்பும் கண்டிப்பும் கலந்த குரலில். கண்டிப்பா கண்டிப்பா எனக்கு புரியுது மேடம், நல்லா பாத்துக்கிறேன், நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. ஷூர், ஸ்கூல்ல இருக்கிறவரை அவ எங்க குழந்தைதான். இத பத்தி உங்ககிட்ட பேசணுங்கிறதுக்காகவே இன்னைக்கு நான் முக்கியமா வந்தேன். ஓகே, டேக் கேர், நான் கிளம்புறேன். மேடம் இருங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு போங்க என்று சங்கீதாவும் ஆசிரியை பின்னால் அறையை விட்டு வெளியேறினார். மேசையை சரி செய்வது போல் நின்று கொண்டு இருவர் உரையாடலும் கேட்டுக்கொண்டிருந்த மஞ்சுளாவும் அங்கிருந்து அகன்றாள். இந்த பிரச்சனையை தீர்க்க ஏதாவது உடனடியாக செய்ய வேண்டும் என்ற முடிவோடு. நன்றி அன்பர்களே. இந்த கதைக்களம் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து உதவலாமே.